அந்த வடகிழக்கில் கார் போர்ட்டிகோ கொடுத்து ஒரு சின்ன காரோ ஒரு டூ வீலரோ அந்த இடத்துல நின்றுட்டுருக்கும். குறிப்பாக அந்த இடத்துல நிறுத்தக்கூடிய டூ வீலரை சைட் ஸ்டாண்ட் போட்டு தான் நிறுத்துவாங்க. இது ரூல், யூனிவர்சல் ரூல். வடகிழக்கு கட்டாகி அந்த இடத்துல ஒரு டூ வீலர் நிறுத்துறாங்க அப்படின்னா சைட் ஸ்டாண்ட் தான் போடுவாங்க, ஸ்ட்ரைட்டாக நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அங்கே அந்த அந்த எனர்ஜி அந்த விஷயத்தை அங்கே செய்ய வைக்கும்.
ஓ, இவ்வளவு இருக்கா?
இருக்குது, இவ்வளோ இருக்குது. அதே மாதிரி வடமே இன்னொரு இந்த நீங்கள் இதில் வாஸ்துல சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு ஆண் வந்து என்ன மாதிரி பனியன் போடுறாங்கங்கிற விஷயத்தை வரைக்கும் கனெக்ட் பண்ணலாம். வடகிழக்கு வடகிழ வடமேற்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து பனியன் போட்டு தான் இருப்பாங்க. அந்த வடமேற்கு சரியாகணும் அப்படின்னா அந்த பனியனை போடுறதை தவிர்த்தாங்கனாவே வடமேற்கு பிரச்சனை சரியாகும். நிறைய பிரசித்தி பெற் அதாவது பிரசித்தி பெற்றாங்கிறத விட நிறைய ஜெயித்த அதாவது பெரிய அளவில் இந்த அருணாச்சலத்தோட கனெக்ட் ஆன நடிகரை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அவர் வந்து பனியன் போட மாட்டார். இதுக்கும் இந்த வாஸ்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது.